இன்றைக்கி நம்ம சேனலில் இந்த பூஜை கூடை எப்படி போடுறதுன்னு பார்க்க போகிறோம். இதனோட மெஷர்மெண்ட் எப்படி, ஒயர் எப்படி கட் பண்ணணும், எப்படி அந்த ஒயர்லாம் ஜாயின் பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த கூடையோடைய ஃபுல் டியூட்டோரியல் பற்றி தான் நம்ம வீடியோ பார்க்க போகிறோம். ரொம்ப அழகாகவே வந்திருக்கு இந்த கூடை. பாருங்கள், அந்த சாண்டல் கலரு நடுவில் அந்த ஆறு இது எப்படி ஜாயின் பண்ணணும், எப்படி கட் பண்ணணும், எத்தனை அடி கட் பண்ணணும், ஃபுல் டியூட்டோரியலை இந்த கூடை நம்ம பார்க்க போகிறோம். பூஜை கூடையோடைய மெஷர்மெண்ட்டு ஃபுல் டியூட்டோரியல் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த கூடை எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம்.
இந்த பூஜை கூடை போடுறதுக்கு நம்ம இந்த ஸ்கேலில் வந்து சாண்டல் கலரில் வந்து மொத்தம் ஆறு ஒயர் கட் பண்ணிக்கணும். எத்தனை அடின்னு பார்த்தீங்கன்னா ஏழரை அடி. இந்த ஒரு அடி ஸ்கேலில் மொத்தம் ஏழரை அடி, ஏழரை அடியில் கட் பண்ணிக்கோங்க. சாண்டல் கலரில் ஆறு ஒயர். அதுக்கப்புறம் ரெட் கலரில் வந்து ஆறரை அடியில் இருபத்தி நாலு ஒயர் வந்து கட் பண்ணிக்கணும். நான் ஆல்ரெடி ஒயரை வந்து கட் பண்ணிட்டேன். கட் பண்ணிவிட்டு கட் பண்ண ஒயரை வந்து ரெண்டு ரெண்டாக இது மாதிரி ஜாயின் பண்ணிக்கணும். நம்ம சாண்டலில் வந்து மொத்தம் ஆறு ஒயர் கட் பண்ணோம். அதில் வந்து ரெண்டு ரெண்டாக ஜாயின் பண்ண போக மீதி மூணு ஒயர் நம்மளுக்கு கிடைக்கும். ரெண்டு ரெண்டாக ஜாயின் பண்ணிங்கன்னா மூணு ஒயர் நம்மளுக்கு கிடைக்கும். பேசிக் நாட் போடணும். அதே மாதிரி ரெட் கலரில் இருபத்தி நாலு ஒயர் கட் பண்ணணும். அது மொத்தம் கட் பண்ணி ரெண்டு ரெண்டு ஒயராக ஜாயின் பண்ணி ஒரு நாட் போட்டோன்னா இது வந்து மொத்தம் நம்மளுக்கு பன்னெண்டு நாட் கிடைக்கும். நான் இதை எப்படி ஜாயின் பண்ணுறதுன்னு உங்களுக்கு சொல்கிறேன். பேசிக் நாட் வந்து எப்படி போடுறதுன்னா, ரெண்டு ஒயர் எடுத்து நான் உங்களுக்கு காமிக்கிறதுக்கு தான் கலர் கலராக எடுத்திருக்கேன். இது பிங்க் கலர் ஒயரை ரெண்டாக மடிச்சுட்டு, அதே மாதிரி ப்ளூ கலர் ஒயரை ரெண்டாக மடிச்சுட்டு, இந்த பிங்க் கலர் மேலே இந்த ப்ளூ கலர் இப்படி வச்சுட்டு, அப்புறம் இங்கே இந்த பக்கம் இருக்குது பார்த்தீங்களா, உள் சைடு இருக்குது அந்த ஒயர் எடுத்து இப்படி மேலே வைக்கணும். அதே மாதிரி இந்த பக்கம் இந்த ஒயரை விட்டுட்டு இந்த ஒயரை எடுத்து இந்த ஹோல்குள்ளே இப்படி விட்டுட்டு எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணிங்கன்னா இதுதான் basic knot, box knot, basic knot இதுதான். அதே மாதிரி தான் நான் அது போட்டு ஒயர் கட் பண்ணி ரெண்டு ரெண்டு ஒயராக ஜாயின் பண்ணியிருக்கேன். இப்போ அந்த ஒயரை வந்து எப்படி ஜாயின் பண்ணுறது நம்ம பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து சாண்டல் கலரில் ஒயர் கட் பண்ணி இது மாதிரி ரெண்டு ரெண்டு ஒயராக பாக்ஸ் not போட்டு வச்சுருக்கேன். மொத்தம் எனக்கு மூணு ஒயர் வந்திருக்கு. இதுதான் அந்த பூஜை கூடையோடைய நம்ம அடி போட போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு இப்போது நம்ம வந்து ரெண்டு நாட்டு எடுத்துக்கலாம்.
சாண்டல் கலரில் ரெண்டு நாட் எடுத்துட்டு இந்த இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஒயர் இப்படி மடிச்சுட்டு அதுக்கு மேலே இந்த ஒயர் இப்படி வச்சு இப்படி போட்டிங்கன்னா நம்மளுக்கு மொத்தம் மூணு நாட் கிடச்சிரும். கீழே பேஸ் வந்து நம்மளுக்கு இந்த மாதிரி ஆறு நாட்டு வரணும், ஆறு நாட்டு வரணும். இப்போ வந்து மூணு நாட்டு வந்துடுச்சு. அப்படியே இதை திருப்பிட்டு இப்போ இந்த பக்கம் இருக்குல்ல இந்த ஒயர், இந்த ஒயர் எடுத்து நம்ம இன்னொரு நாட்டு, மொத்தம் மூணு not cut பண்ணோம்ல இதில், இதை வந்து இப்படி இன்ட்டு ஷேப்பில் இது இன்ட்டு ஷேப்பில் வச்சு நம்ம ஒரு நாட் போட போகிறோம். இப்போ வந்து நம்மளுக்கு மொத்தம் அஞ்சு நாட்டு வந்து கிடச்சிருக்கோம். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. நம்மளுக்கு தேவை வந்து ஆறு நாட்டு. அதுக்கப்புறம் இந்த ரெண்டு ஒயர் இப்படி வருது பார்த்தீங்களா, இந்த ரெண்டு ஒயர், இந்த ரெண்டு ஒயரும் சேர்த்து ஒரு ஜாயின் not. மொத்தம் இப்போ நம்மளுக்கு ஆறு நாட்டு கிடச்சிச்சு பேஸு. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. ஃபஸ்ட்டு நம்ம மூணு ஒயர் எடுத்து ஃபஸ்ட்டு ரெண்டு ஒயர் மூணு ஒயர் வந்து நம்ம நாட் போட்டு தனியாக வச்சுருந்தோம். அதில் ரெண்டு நாட்டு எடுத்து ஃபஸ்ட்டு ஒரு ஒயர் ஜாயின் பண்ணால் நம்மளுக்கு மூணு நாட்டு வந்துடும். அடுத்து இன்னொரு ஒயர் ஜாயின் பண்ணும்போது நம்மளுக்கு அஞ்சு நாட்டு. அப்புறம் இருக்கிற அந்த இன்ட்டு ஷேப்பில் ஒரு இது வரும், அது நம்ம போட்டோன்னா மொத்தம் பேஸ் வந்து இந்த கூடைக்கு ஆறு நாட்டு. அதுக்கப்புறம் நம்ம இந்த மேலே இப்படி கிராஸ் ஆகுது பார்த்தீங்களா, இன்ட்டு இன்ட்டா இப்படி ரெண்டு ரெண்டாக கிராஸ் ஆகுது பாருங்கள். இதெல்லாம் சேர்த்து வச்சு நம்ம ஒரு நாட் போடணும். அதை எப்படி போடணுன்னா அந்த ரெண்டு நாட்டுக்கும் நடுவில் மேலே ஒரு நாட்டு வரும், இது மாதிரி வரும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெண்டு நாட்டுக்கும் நடுவில் ஒரு நாட் போடணும்.
நான் போட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு நம்ம ஆறு நாட்டு போட்டோம். ஆறு நாட்டு போட்டுட்டு அதுக்கப்புறம் ரெண்டு நாட்டுக்கு நடுவில் மேலே ஒரு ஒரு நாட்டு அந்த இது அந்த ஒயர்லேயே வந்து நம்ம ஜாயின் பண்ணிக்கிட்டோம். இதுதான் இந்த பூஜை கூடைக்கு நம்ம பேசிக் போடுறது. பேசிக் நாட் வச்சு இதுதான் அந்த கூடையோடைய பேஸு. இப்போது நம்ம இது மேல்பட்டு ரெட் கலர் ஒயரை இந்த பேஸில் வந்து எப்படி ஜாயின் பண்ணுறதுன்னு நான் சொல்கிறேன். இப்போ நம்ம மொத்தம் இருபத்தி நாலு ஒயர் வந்து ரெட் கலரில் கட் பண்ணியிருக்கோம். அது ரெண்டு ரெண்டு ஜாயின் பண்ணோன்னா நம்மளுக்கு மொத்தம் பன்னெண்டு ஒயர் கிடைக்கும். பன்னெண்டு நாட் மொத்தம் கிடைக்கும். அந்த பன்னெண்டில் இந்த ஃபஸ்ட்டு இதில் மொத்தம் நம்ம ஆறு ஒயர் ஜாயின் பண்ண போகிறோம். அது ஃபினிஷிங் பண்ணிட்டு அடுத்து ஆறு ஒயர் ஜாயின் பண்ண போகிறோம். இப்போ நான் ஃபஸ்ட்டு ஒரு ஒரு ஒயர் எடுத்துருக்கிறேன். இதை வந்து மேலே இருக்குது பாருங்கள், இங்கே இந்த நாட்டு இந்த நாட்டு வந்து இப்படி வைக்கணும். இப்படி இன்ட்டு ஷேப்பில் வச்சிங்கன்னா இங்கே ஒரு நாட்டு, இங்கே ஒரு நாட்டு வரும், அப்புறம் மேலே ஒரு நாட்டு இங்கே வரும். இப்படி வைக்கணும். இன்ட்டு ஷேப்பில் வச்சு போடுங்க, மாற்றி போட்டுறாதீங்க. இப்படி இன்ட்டு ஷேப்பில் வைக்கணும். இங்கே மேலே அந்த நாட்டில் அந்த நாட்டுக்கு மேலே இந்த ரெட் கலர் ஒயரை இப்படி இன்ட்டு ஷேப்பில் வைக்கணும். நான் அந்த ஒயரை வந்து ஜாயின் பண்ணிட்டேன். இந்த பக்கம் ரெண்டு மிக்சட் நாட்டு, இந்த பக்கம் ரெண்டு மிக்சட் நாட்டு, நடுவில் அந்த ரெட் நாட்டு, அதுக்கு மேலே வந்து சாண்டல் நாட்டு. மேலேயும் கீழேயும் சாண்டல் வரணும், நடுவில் ரெட்டு, இந்த சைடில் இந்த பக்கமும் இந்த பக்கம் வந்து மிக்ஸ் ஆகி வரணும் நாட்டு. அதே மாதிரி மொத்தம் நம்ம இங்கே ஆறு போட்டிருக்கோம்ல, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, மீதி இருக்கிறதுலையும் இதே மாதிரி ஒயரை வந்து ஜாயின் பண்ணுங்கள் ஃபுல்லாக. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு நைட் ஒரு நாட் வந்து நான் உங்களுக்கோசம் ஜாயின் பண்ணி காமிச்சிருக்கேன். இதே மாதிரி ஃபுல்லாக நீங்கள் ஜாயின் பண்ணிவிடுங்க. ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணுன்னா, இந்த நடுவில் இந்த நா இந்த பக்கம் ரெண்டு இந்த பக்கம் ரெண்டு போடுது பார்த்தீங்க போகுது பார்த்தீங்களா ஒயரு, அதை ரெண்டும் வச்சு நம்ம ஒரு நாட் போடணும். இப்போது இந்த பக்கம் ரெண்டு ரெட் not வருது, இந்த பக்கம் ரெண்டு ரெட் not வருது. இந்த ரெட் not ரெண்டையும் பிடிச்சி நடுவில் நம்ம ஒரு கிராஸ் not மாதிரி ரெண்டு ஒயரை ஜாயின் பண்ணி ஒரு நாட் போடணும்.
இனிமேல் எலியால வெளியே வர முடியாது. சரி. அம்மா, இனிமேல் வெளியால் வெளியே வர முடியாது.
இது மாதிரி ஆறு ஒயரையும் நம்ம ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நடுவில் இந்த பக்கம் ரெண்டு ரெட்டு, இந்த பக்கம் ரெண்டு ரெட்டு போட்டு பார்த்திங்களா, அந்த ரெண்டு ஒயரும் எழுது நம்ம கிராஸ் not பாட்டு போட்டிங்கன்னா நம்மளுக்கு இந்த மாதிரி நாலு நாட்டு வரும், பாக்ஸு ஷேப்பில் வரும். அதே மாதிரி ஃபுல்லாக நான் ஃபினிஷிங் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த ஆறு ஒயரையும் ஜாயின் பண்ணிட்டு நடுவில் இதே மாதிரி நாட் போட்டு நான் ஃபுல்லாக உங்களுக்கு காமிக்கிறேன். அந்த மேலே ஆறு ஒயர் ஃபுல்லாக ஜாயின் பண்ணி நம்ம முடிச்சாச்சு. இங்கே பாருங்கள், முடிச்சுட்டு அப்புறம் அந்த நாலு பாக்ஸ் நாட்டு அதுவும் போட்டு ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணியாச்சு. மீதி இருக்கிற மொத்தம் நம்ம பன்னெண்டு ஒயரு not போட்டு வச்சுருந்தாலும் ஆறு வந்து ஜாயின் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் இருக்கிற ஆறு இந்த இதுக்கு மேலே ஜாயின் பண்ணணும்.
அப்புறம் இது மாதிரி ஜாயின் பண்ணால் நம்மளுக்கு கீழே ஒரு குமிழ் மேலே ஒரு குமிழ் மாதிரி வரும். அதே மாதிரி மீதி இருக்கிற அந்த ஆறு மீதி அஞ்சு ஒயரும் ஜாயின் பண்ணிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபுல்லாக வந்து இப்போ ஜாயின் பண்ணியாச்சு. ஃபுல்லாக ஜாயின் பண்ணால் நம்மளுக்கு இந்த மாதிரி தான் கிடைக்கும், ரெண்டு ரெண்டு குமிழ் மாதிரி. இது முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அப்படி கிராஸ் ஆகிற ஒயரெல்லாம் வந்து நம்ம ஜாயின் பண்ணி போடணும். இந்த நடுவில் இந்த பக்கம் அந்த பக்கம் கிராஸ் ஆகுது பார்த்தீங்களா, நாட்லாம் நல்லா இழுத்து போடுங்க. இப்போ அந்த இது ஃபஸ்ட்டு நம்ம ஒரு நாட்டு இந்த நாட்டு மட்டும் ஜாயின் பண்ணி இதை மட்டும் போட்டோம். அதுக்கப்புறம் இந்த மேலே ஒரு நாட்டு ஜாயின் பண்ணி இந்த ரெண்டு குமிழ் மாதிரி வந்து இந்த ரெண்டு குமிழுக்கும் நடுவில் மொத்தம் ஃபஸ்ட்லேருந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு நாட்டு வரும். சுற்றி அந்த பக்கம் நாலு ஒரு டைமண்ட் ஷேப்பில் வரும். அதை சுற்றி வந்து இந்த மாதிரி பார்டர் டிசைனில் வரும். இதே மாதிரி ஃபுல்லாக நீங்கள் போடுங்க. நான் உள்ள உங்களுக்கு ஃபுல்லாக போட்டுட்டு நான் காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். புதுசாக போடுறவங்க என்ன மாற்றி போட்டுட்டிங்கன்னா மறுபடியும் கஷ்டமாயிடும். நான் உங்களுக்கு போட்டுட்டு காமிக்கிறேன். பாருங்க, இதே மாதிரி ஃபுல்லாக போட்டுட்டு அதுக்கப்புறம் இங்கே நடுவில் எப்படி கிராஸ் ஆகுது பார்த்தீங்களா, இந்த ரெண்டு ரெண்டு ஒயரை நம்ம வந்து இப்போ ஜாயின் பண்ண போகிறோம். இந்த ரெண்டு இதுக்கும் நடுவில் கிராஸ் ஆகிற நாட்டு வந்து மொத்தம் ஃபஸ்ட்டு ஒன்று ரெண்டு மூணு நாலு போடணும். அதுக்கப்புறம் ஒன்று ரெண்டு மூணு போடணும். அப்புறம் ரெண்டு ஒன்று. அதாவது இது வந்து எல்லாம் ஈக்குவலாக வரணும். இந்த நம்ம இந்த முக்கோண ஷேப் போட்டோம்ல அந்த நாட்டும் இப்போ நம்ம நடுவில் போட்ட நாட்டும் எல்லாம் ஈக்குவலாக வரணும். இதே மாதிரி ஃபுல்லாக போடுங்க.
கரெக்டாக மேலே வந்து நாலு நாட்டு நிற்கணும். இந்த நாட்டுக்கு ஈக்குவலாக வந்துடணும். அந்த நாட்டும் ஃபுல்லாக போட்டுட்டு அவங்க காமிக்க ஃபுல்லாக போட்டுட்ட பிறகு இது வரைக்கும் நம்மளுக்கு ரன்னிங் ஒயர் தேவையில்லை. நம்ம கீழே ஜாயின் பண்ணது அப்படியே போட வேண்டியதுதான். இனிமேல் வந்து நம்மளுக்கு ரன்னிங் ஒயரு இது எல்லாமே ஃபுல்லாக ஈக்குவலாக வந்துட்டு அதுக்கப்புறம் எதனா ஒரு ஒயர் எடுத்து நம்ம ரன்னிங் ஒயர் எடுத்து கொஞ்சம் இந்த ஃபஸ்ட்டு கொஞ்சோண்டு விட்டுங்க, ஏன்னா உள்ளே சொருகணும். அதுக்கப்புறம் இதே மாதிரி ரன்னிங் ஒயர் வச்சு ஃபுல்லாக நம்ம நாட் போடணும். சுற்றி போட்டு மேலே வந்து மொத்தம் எட்டு நாட் எட்டு வரிசை போடணும். ஒரு ஃபுல்லாக சுற்றிட்டு மேலே வந்து நம்ம எட்டு வரிசை போடணும். எட்டு வரிசை ஃபுல்லாக போட்டுட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். எட்டு வரிசை ஃபுல்லாக போட்டு அதுக்கப்புறம் நம்ம ரன்னிங் ஒயரை கட் பண்ணிடணும். இந்த வரையும் போட்டாச்சு. இதுக்கப்புறம் நம்ம ரன்னிங் ஒயர் எடுத்து ஃபுல்லாக நாட் போட்டு எட்டு வரிசை போடணும். கூட சுற்றி மேலே எட்டு வரிசை போட்டுட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நான் மொத்தம் எட்டு லைன் வந்து ரன்னிங் ஒயர் வச்சு போட்டுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு, எட்டு லைன் வச்சு எட்டு லைன் வந்து ரன்னிங் ஒயர் வச்சு நம்ம ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ரன்னிங் ஒயர் வச்சு எட்டு லைன் போட்டுட்டு அந்த ஒயரை கட் பண்ணிவிட்டு ரன்னிங் ஒயர் கட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம ரன்னிங் ஒயர் தேவையில்ல. அதுக்கப்புறம் வந்து நம்ம எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். அடுத்து இப்போது ரெண்டு ரெண்டு ஒயராக ஜாயின் பண்ணி நம்ம நாட் போடணும்.
இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு ஒயர் வச்சு நம்ம ஒரு நாட் போட்டு இருக்கிறத ஃபுல்லாக போட்டுட்டு அதுக்கப்புறம் மேலே இப்படி இன்ட்டு ஷேப்பில் கிராஸ் ஆகுது பார்த்தீங்களா, அது போடணும். ஃபஸ்ட்டு வந்து ரெட்டில் வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு நாட் வரும். அடுத்து வந்து மூணு நாட் வரும். மூணு நாட்டுக்கு மேலே மறுபடியும் ரெண்டு நாட்டு வரும். இது மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் வரும். ஃபஸ்ட்டு ஒன்று ரெண்டு மூணு நாலு நாட்டு வரும். அதுக்கப்புறம் ஒன்று ரெண்டு மூணு, அதுக்கப்புறம் ரெண்டு, அதுக்கப்புறம் ஒன்று. இது மாதிரி ஃபுல்லாக போடுங்க. அடுத்து இந்த சாண்டல் வந்து இந்த இதுக்கு பார்ட்ரு மாதிரி வரும். நான் போட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி தான் வரும் ஃபுல்லாக. இதே மாதிரி ஃபுல்லாக போட்டுட்டு ஒன்று தான் போட்டிருக்கேன், இன்னும் அஞ்சு போடணும். அதே மாதிரி நாட்டு ஃபுல்லாக போட்டுட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நான் இப்போ இது ரெண்டும் போட்டுட்டேன். இதே மாதிரி நீங்களும் ஃபுல்லாக போட்டுருங்க. போட்டுட்டு நடுவில் எப்படி இருக்குன்னா, நடுவில் ரெண்டு ரெண்டு ஒயர் அதே மாதிரி கிராஸ் ஆகும். அது வந்து நம்மளுக்கு நடுவில் ஒரு டைமண்ட் ஷேப்பில் வரும்.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி ஃபஸ்ட்டு இது மாதிரி போடணும். சுற்றியும் சுற்றி போட்டுட்டு அதுக்கப்புறம் இது மாதிரி நம்மளுக்கு டைமண்ட் ஷேப்பில் வரும். இது மாதிரி ஃபுல்லாக போட்டு முடிச்சிட்டிங்கன்னா அவ்வளோதான், அந்த கூடை வந்து ஃபினிஷிங் ஆகிடும். நான் உங்களுக்கு ஃபுல்லாக போட்டுட்டு இந்த கூடையை வந்து காமிக்கிறேன். இப்படி தான் இருக்கும் அந்த கூடை, poojai koodai இப்படி தான் இருக்கும். அது ஃபுல்லாக போட்டால் தான் உங்களுக்கு தெரியும். இது மாதிரி ஃபஸ்ட்டு போட்டுருங்க. அப்புறம் இதை வந்து இந்த டைமண்ட் இதுவை அப்புறமா நீங்கள் போடுங்க. நான் உங்களுக்கு ஃபுல்லாக போட்டுட்டு ஃபினிஷிங் பண்ணிட்டு காமிக்கிறேன். பாருங்கள், இது மாதிரி ஃபுல்லாக போட்டு இந்த டைமண்ட் ஷேப்பில் ஃபுல்லாக போட்டு ஃபினிஷிங் பண்ணி இருக்கிற ஒயர்லாம் வந்து உள்ளே சொருவி நான் கட் பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். போட்டு நான் என்ன ஹேண்டலும் போட்டுட்டேன். ஹேண்டலும் நல்லா அழகாக போட்டிருக்கேன் பாருங்கள். மூணு ஒயர் வச்சு போட்டிருக்கேன் அந்த கூடைக்கு. ஹேண்டல் வந்து ரெண்டு வந்து ரெட் கலர், ஒன்று வந்து சாண்டல். இதுக்கு பாருங்கள் எவ்வளோ இதுவாக இருக்குது பாருங்கள் ஃபேஸு. அந்த கூட இன்னும் அழகாக இருக்கிறதுக்கு நடு நடுவில் இந்த பூ டிசைன் வந்து நான் போட்டு ஃபுல்லாக ஆறு ஆறு பூ போட்டிருக்கேன் நான். ஃபுல்லாக போட்டு இந்த கூடையை ஃபினிஷ் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் இந்த கூடையை போட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.